உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தன்னோட தாய் தந்தையே வந்து கொடுமைப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய வீடுகள்ல நடக்குது.
நமக்கு கண்ணுக்கு தெரிந்து ஒரு தெய்வம் அப்படின்னா அம்மா அப்பா மட்டும்தான். அவர்களை வந்து இது மாதிரி துன்புறுத்துறது, பணத்திற்காக வெளியேற்றுவது எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல லைஃபே அமையாதுமா. தென்கிழக்கில் பாத்ரூம் இருக்கு அப்படின்னா அந்த அம்மா வந்து கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா.
ஓகே.
உங்க வீட்டில் வட்டி தொழில் செஞ்சிருந்தீங்க, கசாப்பு தொழில் செஞ்சிருந்தீங்க, முன்னோர்கள் சொத்தை ஏமாத்திருந்தீங்க, ஒரு பெண் சாபத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னா,
ம். ம். என்னோட மனைவி க்கும் மாமியாருக்கும் வந்து பிரச்சனையா இருக்கு. அதாவது என்னுடைய அம்மாக்கா.
அப்படி ஒரு அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியலன்னு சொல்றான்னா அவன்லாம் செத்து போயிடலான்ற நான்.
ம்.
ஒரு அப்பா அம்மாவை மிஞ்சிய ஒரு செயல் எவன் ஒருவன் செய்கிறானோ அவன்லாம் வாழ தகுதியற்றவன். வடமேற்கு மூலையில் யார் வீட்டில் எல்லாம் கிணறு இருக்கிறதோ, வடமேற்கு மூலையில் யார் வீட்டிலெல்லாம் கழிவறை இருக்கிறதோ, படிக்கட்டு கீழே கழிவறை இருக்கிறதோ, அவர்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃபாரின்ல இருப்பாங்க, அப்பா அம்மாவை விட்டுட்டு இருப்பாங்க.
ம். வீட்டுடைய வாஸ்து அமைப்புல இது இருந்துச்சு அப்படின்னா குடும்ப தலைவர்களுக்கு ஆபத்து.
வடகிழக்கில் வாட்டர் டேங்க் போட்டால் குடும்ப தலைவருக்கு ஆபத்து. தென்மேற்குல உள்முளை படிக்கட்டு குடும்ப தலைவருக்கு ஆபத்து.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து பற்றி நமக்கு தொடர்ந்து நிறைய சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்குறவர் தான் வாஸ்து ஜெயபிரகாஷ். ஸோ அவர் தான் நம்ம கூட இருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து நம்ம வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக நாங்கள் நிறைய விஷ வீடியோக்களில் வந்து பார்க்கும்போது தன்னுடைய தாய் தந்தையவே வந்து நிறைய பேர் வந்து சொத்துக்காகவும் இல்லை ஒரு விஷயத்துக்காகவும் பண தேவைக்காகவும் தன்னோட தாய் தந்தையே வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய வீடுகளில் நடக்குது. நிறைய ஃபுட்டேஜ்களும் நம்ம நியூஸ் சேனலில் வந்து பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய தாய் தந்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு குடும்பத்தில் வாழணும், ஒரு வீட்டில் வந்து வாழணும் அப்படிங்கிறதுக்கு வாஸ்து ரொம்ப முக்கியமாக. அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது சார்?
நிச்சயமாம்மா. அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
யாருமே பார்த்துருக்க முடியாது. எப்பேற்பட்ட ஞானியும் பெரிய ஆதிகுரு, ஜெகத்குரு, அந்த குரு, எந்த குருவாக இருந்தாலும் கடவுள்லாம் காட்சி தர மாட்டார்.
ம்.
நான் கடவுளை உணர்ந்தேன்னு சொன்னவங்களுக்கு கூட அதெல்லாம் சொல்ல முடியாது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த சம்பவம்லாம் இருக்குது. கடவுளை உணர்ந்தேன் என்று சொன்னவர்கள்லாம் கூட.
ம்.
நமக்கு கண்ணுக்கு தெரிந்து ஒரு தெய்வம் அப்படின்னா அம்மா அப்பா மட்டும்தான்.
ம்.
நமக்கு ஒருத்தவங்க நல்லது செய்கிறாங்க, நம்ம புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பான தெய்வம்னா அது அப்பாவும் அம்மாவும் மட்டும்தாம்மா. அவர்களை வந்து இது மாதிரி துன்புறுத்துறது, பணத்திற்காக வெளியேற்றுவது, நான் பார்த்துக்க மாட்டேன் உனக்கு வயசாயிடுச்சுன்னு போய் நிறைய சம்பவங்கள் நீங்களும் சொன்னீங்க, நானும் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
இது மாதிரியான செய்பவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல லைஃபே அமையாதுமா.
ம்.
அவன் நல்லா இருக்க மாட்டான்னு வச்சுங்களேன், உருப்படாத பையன். அது எங்கே வரும்னா வடகிழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஓகே.
வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கு, வடகிழக்கில் வாட்டர் டேங்க் இருக்குன்னா அந்த அப்பா வந்து ஒரு ஐம்பத்தி ஓரு ஐம்பத்தி ரெண்டு வயசுல துர்மரணம் அடைவார்மா.
ம்.
தென்கிழக்கில் பாத்ரூம் இருக்கு அப்படின்னா அந்த அம்மா வந்து கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா.
ஓகே.
இது இது ரெண்டு விஷயந்தாம்மா மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ம்.
நான் என் என்னுடைய அறிவுக்கு நான் ரிசர்ச் பண்ணதில் வச்சு சொல்கிறேன். இருக்கும்போது தெரியாதுமா அப்பா அம்மாவோடைய அருமை, அதை இல்லாத பொழுது தான் தெரியும்.
ம். கண்டிப்பா. ம்.
ஒரு அம்மா வந்து ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த நேரத்துக்கு சாப்பிட்டியான்னு கேட்கறது தாய் தான் கேட்பா.
ம்.
நிறைய நண்பர்கள் இருக்கலாம், நிறைய உறவினர்கள் இருக்கலாம், மத்தியானம் ஆனால் சாப்பிட்டியான்னு கேட்கறது தந்தை கேட்பாரு, அம்மா கேட்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க ரெண்டு பேர் இல்லாத வாழ்க்கை வந்து யார் யாருக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லையோ அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க.
ம்.
எங்கள் அம்மா இருந்திருந்தா, எங்கள் அப்பா இருந்திருந்தா எனக்கு எப்படி கல்யாணம் நடந்திருக்கும் தெரியுமா, நான் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பேன் தெரியுமா, எங்கள் அம்மா கடைசியாக பானல்ல பிசைஞ்சு கொடுக்குற அந்த ஒரு உருண்டை சோத்துக்கு இணையாகுமா, இது மாதிரியாக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஏராள கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் இப்படியும் சில மனிதர்கள், ஜெயகாந்தன் சொன்ன மாதிரி சில நேரங்களில் சில மனிதர்கள்ன்ற மாதிரி அப்பா அம்மாவை வெறுக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பவர்களுக்கு நல்ல லைஃபே அமையாது.
ஓகே.
ரெண்டாவது, அவன்லாம் வாழறதே வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. அது எங்கன்னா வடகிழக்கில் ப்ராப்ளம் வந்தால் இது மாதிரி நடக்கும், தென்கிழக்கில் ப்ராப்ளம் வந்தால் இது மாதிரி நடக்கும்.
ம்.
உங்கள் வீட்டில் வட்டி தொழில் செஞ்சுருந்தீங்க, கசாப்பு தொழில் செஞ்சுருந்தீங்க, முன்னோர்கள் சொத்தை ஏமாத்திருந்தீங்க, ஒரு பெண் சாபத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுமா.
ம். ம். ஓ.
என்னுடைய ரிசர்ச்சில் நடக்குது. இருக்கும்போது தெரியாதுமா அப்பாவோட அருமை.
ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து என்னுடைய திருமணத்தை பார்க்கல.
ம்.
நானும் எங்கள் அப்பாவும் வந்து எப்படி இருப்போம் அப்படின்னா கலைஞரும் சண்முகநாதன் மாதிரி இருப்போம், அவ்வளோ ஒத்துமையாக இருப்போமா.
ஓகே. ஓகே.
ஆனால் அவர் என்னுடைய திருமணத்தை பார்க்கவில்லை, திடீரென்று இறந்து விட்டார்.
ஓகே.
இருக்கிறவங்கக்கிட்ட கே இல்லாதவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும் அந்த வலி என்னன்னு.
ம்.
நிறைய பேர்களுக்கு தெய்வத்தை நோக்கி பிரயாணப்படுறேன், இறைவனை நோக்கி பிரயாணப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசி போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், தியானம் பண்ணுறேன்னுவான்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச தியானம் எங்கள் குருநாதர் சொல்கிற மாதிரி மத்தியானம் மட்டும்தான்.
<laughs>
ஒரு ஐம்பது வயசு கழிச்சு தான் தெரியும்
ம்.
நம்ம தெய்வத்து கூட தான் வாழ்ந்துருக்கோன்னு.
ஓகே.
அந்த தெய்வம் யாருன்னா ஒவ்வொருத்தருடைய அப்பா தான்.
ம்.
அதுக்கப்புறமா தான் நம்ம புரிஞ்சுப்போம், அட பாவிகளா, இவ்வளோ நாள் தெய்வத்தை தேடின்னு இருந்தோம், தெய்வத்து கூடயே தான்டா வாழ்ந்துருக்கோம், தெய்வத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு.
ம்.
அன்னபூரணி யாருன்னு நினைக்கிறீங்க? காசியில் இருக்காள் அவ கிடையாது, நம்ம பெத்த அம்மா தான்.
ஓகே.
அவ தான் எக்ஸ்ட்ரா சோறு போடுவா, வேற யாரும் போட மாட்டாங்க.
ஓகே. கண்டிப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து தன்னுடைய தாய் தந்தையை வந்து என்னால பார்த்துக்க முடியல, உடல்நலக்குறைவுனால என்னால பார்த்துக்க முடியல அப்படிங்கிறவங்களும் சில பேர் வந்து என்னோட மனைவி க்கும் மாமியாருக்கும் வந்து பிரச்சனையா இருக்கு. அதாவது என்னுடைய அம்மாக்கா ம்.
அப்படி ஒரு அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியலன்னு சொல்கிறான்னா அவன்லாம் செத்து போயிடலான்ற நான். அவன் அந்த நாயெல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கு? நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியலன்னா அவன்லாம் சாவலாம், இந்த உலகத்தில் இருக்க தேவையில்ல.
ம். ம்.
என்னம்மா மனைவி கூட பிரச்சனை இருக்கு? ஒரு மனைவியும் ஒரு அம்மாவையும் வந்து பேலன்ஸாக கொண்டு போகணுமா?
ம். கண்டிப்பா.
ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். மனைவி பேச்சை கேட்க வேண்டும், எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். ஒரு அப்பா அம்மாவை மிஞ்சிய ஒரு செயல் எவன் ஒருவன் செய்கிறானோ அவெல்லாம் வாழ தகுதியற்றவன்.
ம்.
இதுதான் உண்மை.
ஓகே. சரி, என்னதான் வந்து நம்மளோட ப பசங்களும் சரி, நம்மளோட பேர பசங்களும் சரி, நம்மளோ கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் எல்லா தாய் தந்தையரும் வந்து ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்க கிட்ட வந்து நல்ல நிறைய பணம் இருக்கும். ஆனா என் கூட என் பையன் இல்ல, என் பேர பசங்க இல்ல, என் ஃபேமிலி என் கூட இல்ல அப்படின்னு எல்லா தாய் தந்தையரையும் வந்து ஏங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இப்ப ப- அவங்களோட பசங்களே வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க, அங்கேயே செட்டில் ஆகுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அமையுது. ஸோ இந்த தாய் தந்தையினருக்கு இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா, இந்த வாஸ்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இயக்கங்கள் ஏற்படுமா?
ஷோரா நடக்குமா? வடமேற்குல யாருக்காவது வடமேற்கு மூலையில் யார் வீட்டில் எல்லாம் கிணறு இருக்கிறதோ, வடமேற்கு மூலையில் யார் வீட்டிலெல்லாம் கழிவறை இருக்கிறதோ, படிக்கட்டு கீழே கழிவறை இருக்கிறதோ, அவர்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃபாரின்ல இருப்பாங்க, அப்பா அம்மாவை விட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பா அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. அவன் அங்கேருந்து எவ்வளோ டாலர் அனுப்புறது, எவ்வளோ பணம் அனுப்புறதுன்னு கேட்பானே தவிர மனசார ஃப்ளைட்டை போட்டு இறங்கி வந்து அப்பா அம்மாவை கவனிக்கக்கூடிய ஆட்கள் நம்மிடத்திலே குறைவு.
ம். ம்.
இதற்கு காரணம் யாருன்னா அப்பா அம்மா தான்.
ஓகே.
என் புள்ள அமெரிக்கா போகணும், ஆஸ்திரேலியா போகணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர நிம்மதியாக நம்ம கூட நின்று நிம்மதியாக நம்மளுடைய எடுத்து போடணும் அப்படின்னு எந்த அம்மா அப்பாவும் நினைக்கலையே.
ம். கண்டிப்பா.
நூற்றுல பத்து சதவீதம் அம்மா அப்பாக்கள் நினைக்கிறார்கள்.
ம்.
இவர்கள் வினை விதைத்தவன் வினை அறுக்கிறான்.
வேற என்ன பண்ண முடியும்? அவர்கள் வந்து என் புள்ள அமெரிக்காவில் இருக்கணும்னு அனுப்பிச்சி விட்டான்.
ம்.
அவன் வீடியோ காலில் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னம்மா முடியலையா, சரி பரவாயில்ல நான் காசு அனுப்புகிறேன் நீ போய் பாருங்கிறான். அதெல்லாம் சரி வருமா?
ம்.
வடமேற்குல யாருக்கு யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இது மாதிரியான சூழ்நிலை இருக்குமா? இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டியோட அன்பே கிடைக்க மாட்டேங்குது.
ம். ம்.
இதற்கு காரணம் யாருன்னா பெண்கள் தான். தாத்தா பாட்டி கூட சேரக்கூடாது, நீ அவங்க கூட பேசக்கூடாது, விட்டு கொடுத்து போவதுதான் வாழ்க்கை.
ம்.
யாருமே வந்து அதற்கு தயாராக இல்லை. கோபத்தின் உச்சக்கட்டத்தில் பெண்கள் இருக்கிறார்கள். இப்போ நிறைய பெண்கள் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். தாத்தா பாட்டியோட வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அது நீங்கள் எந்த பெரிய மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் சிபிஎஸ்சி ஸ்கூலில் நான் இப்போ என் பையன் படிக்கிறான்னா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ம். ஓகே.
தாத்தா பாட்டி கூட எந்த ஒரு பையன் இருக்கிறானோ அவன்லாம் வந்து வெல் கிஃப்டடு.
ஓகே.
நான்லாம் எந்நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனா எப்போல்லாம் லீவ் விடுறாங்களோ அப்போல்லாம் நான் வந்து எங்கள் ஊருக்கு போயிடுவேன்.
ஓகே.
தாத்தா பாட்டி கூட தான் இருப்பேன். நான் ஒரு பாட்டியால் வளர்க்கப்பட்ட ஒரு பையன்.
ம்.
அதனால தான் எனக்கு அன்புனா என்னன்னு தெரியும், பாசம்னா என்னன்னு தெரியும், எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும் என்ன தெரியும். இதெல்லாம் வந்து எங்கள் பா தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்தது.
ஓகே.
நான் போய் எந்த யூனிவர்சிட்டிலையும் எனக்கு சொல்லித்தரல. எந்த plus two plus one plus டூலாம் எந்த பையலும் திருட்டு பையன் ஒருத்தன் கூட சொல்லித்தரல. தாத்தா பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த வாழ்க்கையை இப்பொழுது நிறைய பேர் இழந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
நம்ம வீட்டு அமைப்பை சந்தோஷமாக வச்சுக்கணும், வடமேற்கு அமைப்பை சரியாக பார்த்துக்கணும், நம்மளுடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும், பெரியவர்களுக்கு மரியாதை தர வேண்டும்.
ஓகே. ஓகே. கண்டிப்பாக.
இவ்வளோதான் விஷயம்.
ஓகே சார், நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து வீட்டுடைய வாஸ்து அமைப்புல இது இருந்துச்சு அப்படின்னா குடும்ப தலைவர்களுக்கு ஆபத்து, இந்த ஒரு விஷயம் இருந்தால் குடும்ப தலைவிகளுக்கு ஆபத்துன்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
வடகிழக்கில் வாட்டர் டேங்க் போட்டால் குடும்ப தலைவருக்கு ஆபத்து.
ம்.
தென்மேற்கில் உள்முளை படிக்கட்டு குடும்ப தலைவருக்கு ஆபத்து. தென்மேற்கில் செப்டிக் டேங்க்கு குடும்ப தலைவருக்கு ஆபத்து.
ம்.
வடமேற்கில் போர் போட்டால் குடும்ப தலைவிக்கு ஆபத்து.
ஓகே.
தென்கிழக்கில் போர் போட்டால் குடும்ப தலைவிக்கு ஆபத்து. தென்கிழக்கில் கிச்சன் வச்சா குடும்ப தலைவிக்கு ஆபத்து.
ம்.
தென்கிழக்கில் சம்பு வச்சுருக்காங்களா குடும்ப தலைவிக்கு ஆபத்து.
ஓகே.
கேன்சர் சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளே வந்துடும். நிறைய நாள் நம்ம கூட இருக்கணும், நிம்மதியாக வாழணும்னா நல்ல அமைப்போட வீடு கட்டி சீரும் சிறப்புமாக வாழணும்.
ம்.
இவ்வளோதான் விஷயம். இது மாதிரியான சில தவறுகளை நம்ம செஞ்சுட்டு நம்ம கூட இவங்கெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பின் பின்னால் உட்காந்து கஷ்டப்படுறதை விட இப்போவே நம்மளை தவறை சரி செய்து கொள்வது சால சிறந்ததுமா.
ம். Okay sir. இப்போ வாஸ்து அப்படின்னாலே வாஸ்துவை சரி பண்ணணும், எனக்கு வாஸ்து பிரச்சனை இருக்குங்கிறது எனக்கு தெரியுது. அதை சரி பண்ணணும் அப்படின்னாலே நிறைய பொருட்செலவுகள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளுக்கு தான் எல்லோருக்கும் இருக்காங்க. ஸோ எளிமையா இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம், ஒரு எளி எந்த ஒரு காசுமே வந்து செலவழிக்காம எளிமையா வாஸ்துவை சரி பண்ணலாம் அப்படின்னா என்ன பரிகாரம்?
ஷூராக பண்ணலாம். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இது வரைக்கும் சொன்னதில்லை. எண்ணத்தை மாற்றிக்கோங்க.
எல்லாருக்கும் செலவு பண்ணுங்க.
ம்.
எண்ணம், சொல், செயல் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வச்சுக்கோங்க. ஒரு நாலு கோவில் பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
திருவொற்றியூர் வடிவுடையம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய துர்கை, அதற்கப்புறம் ஆஞ்சநேயர், காசி விஸ்வநாதர், இவ்வளோதான் விஷயம்.
ம். ஓகே.
பழனி முருகர், இந்த கோவில் தான் அல்டிமேட்டு.
ம்.
நல்லா ஊர் சுற்றுங்க, நிறைய பேருக்கு நல்லது செய்யுங்க.
ம்.
வாஸ்துவே தேவையில்லை, ஜோதிடமே தேவையில்லை, நல்ல வீட்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க.
Okay sir. வீட்ல வந்து இந்த கடன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது தான் சார் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே இருக்கு. நான் ஐயோ, கடன் வாங்கினேன், அதுக்கு இப்போ வரைக்கும் இன்னொரு கடன் வாங்கி அதை கட்டிட்டு தான் இருக்கேன். அந்த கடன் வந்து எனக்கு தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனையை எளிமையா தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா சார்?
அம்மா, கடன் வாங்கினா நம்ம வந்து கட்டி தான் ஆகணும், அதற்கு எந்த ஒரு தீர்வும் கிடையாது. ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான், மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது.
ம்.
நிறைய உழைக்கணும், உழைச்சாதான் துட்டு வரும்.
ம்.
பணத்தை நோக்கி பிரயாணப்பட வேண்டும். சார் நான் வந்து நான் கட்டிடுவேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நிச்சயமாக கட்டுவேன் அப்படின்ற மக்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டில் அப்படின்ற மக்கள் ஒரு எண்பது சதவீத மக்கள் வந்துட்டாங்க, நம்ம நேர்மையாக வாழணுன்ட்டு.
ம்.
அதனால தான் தமிழ்நாடு மட்டும் செல்வ செழிப்பாக இருக்குது. அவர்கள் பார்க்க வேண்டிய ஒரு பூஜை அப்படின்னா பழனி ஆண்டவன் சன்னதியில் இரவு நடக்கக்கூடிய எட்டரை மணிக்கு மேலே ராக்கால பூஜைன்னு ஒரு பூஜை நடக்கும்.
ஓகே.
புஷ்ப அலங்காரம், இரவு பால் கொடுப்பாங்க. அந்த புஷ்ப அலங்காரத்தை பார்த்துட்டு அந்த பாலை வாங்கி அருந்திட்டு வருவது மிகப்பெரிய சிறப்பு. அங்கே அன்னதானம் சாப்பிட்டு வருவது சிறப்பு. பழனியில் யார் யாருக்கெல்லாம் வந்து எனக்கு கடன் தீரணும் அப்படின்னா கீழே மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியாக சாமி பார்த்துட்டு இரவு ராக்கால பூஜையை பார்த்துட்டு வாங்க. செல்வ செழிப்பாக இருப்பீங்க, உங்களுக்கு நிறைய வேலை கிடைக்கும், கடன்லாம் ஈஸியாக அடைச்சிடலாம்.
ஓகே. ஸோ இந்த ஒரு நாள் போகணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கு?
சிம்பிளான விஷயம். அதெல்லாம் கணக்கு இல்லைம்மா.
எந்த நாளும் போகலாம்.
எல்லா நாளும் முருகனின் நாளே, எல்லா நாளும் நம்மளுடைய வெற்றி நாளே தான்.
ஓகே.
ஏ இந்த நாள் கெட்டது அந்த நாள் நல்லது அப்படிலாம் கிடையாதும்மா. எல்லா நாளும் ஒரே நாள் தான்.
ஓகே.
நம்மளுடைய மனம்தான் அதை இது கெட்டது இது தப்பு அப்படின்னு நம்ம மனம்தான் சொல்லுது.
ம். சார், நீங்க வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய கிளைண்ட்ஸை அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது, இந்த ஒரு அனுபவம் எனக்கே ரொம்ப புதுசா இருந்தது, அதுல இருந்து நான் ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன், ஏதாவது நிகழ்வு இருக்கா சார்?
அம்மா நிச்சயமா. அதாவது நான் வாஸ்து கற்றுக்கிட்டு நிறைய இடங்கள் பிரயாணம் பண்ணியிருக்கேன், நிறைய கோவில்கள் போயிருக்கேன். நான் ஆச்சரியப்பட்டு பார்த்தது என்னன்னா, அந்த நாளில் வாஸ்து ரீதியாகவே ஒவ்வொரு விக்கிரகமும் அந்தந்த திக்கில் வச்சுருக்காங்க.
ம்.
இந்த இடத்துக்கு போனால் எப்படி சரியாகுது? தென்மேற்குனா இரண்டு கோவில் இருக்கு, திருப்பரங்குன்றம் துர்கை, இன்னொன்று வந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ம். ஓகே. ம்.
இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட ரகசியங்களுக்கு வந்து எப்படி முன்னோர்கள் செஞ்சாங்க?
ம்.
என்னோட கிளைண்ட் ஒருத்தவங்க தென்மேற்கு ப்ராப்ளம், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். வேற எங்கெங்கேயோ போய் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்காங்க. அது போன உடனே நடந்துச்சு.
ம்.
இதை சில பேர் சொல்லுவாங்க, குருவி உட்காரும் பொழுது பனம்பழம் விழுந்த கதை அப்படின்வாங்க.
ம்.
அது அந்த இடத்துக்கு போகும்போது நடக்குது. நானே வந்து ஒரு எட்டு பௌர்ணமி தொடர்ந்து போனேன்,
ம்.
செல்வ செழிப்பா இருக்கேன்,
ஓகே.
நிச்சயமா நல்லா இருக்கேன். இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் நவாவரண பூஜைக்கு போயிட்டே இருந்தேன், நல்லா இருக்கு, லைஃப் நல்லா இருக்கு, தொடர்ந்து வந்து எனக்கு வேலைகள் கிடைக்குது, என்னுடைய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு, அடுத்த கட்டம் நோக்கி நான் பிரயாணப்படுறேன், இதெல்லாம் வந்து கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கிடைக்குது.
ம்.
இதை எல்லாமே வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம அணுகும் பொழுது நமக்கு நன்மைகள் நடக்குது.
ஓகே.
ஒரு தேவையில்லாமல் போயிட்டு ஒரு பூஜை பண்ணுறேன், வேற ஏதோ பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னா வேலை ஆகாது.
ம். ஓகே.
ஒரு கோவிலுக்கு போகிறோம், மனசார வேண்டுறோம், இது எனக்கு முடிச்சு கொடு, சுவாமிக்கு நன்றி சொல்கிறோம், இவ்வளோதான் விஷயம், நன்மைகள் நடந்துருமா. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு, நிறைய மிராக்கல்ஸ் நடந்திருக்கு.
ம்.
திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவங்கிட்ட நான் விளையாட்டாக வேணினேன், நான் ஒரு வீடியோ பேச போகிறேன், அது வைரல் ஆகுமான்னு வேணினேன், விளையாட்டாக தான் வேணினேன்.
ம். ம்.
அது யாரோ ஒருத்தர் அசரீதியாக சொல்லிட்டு போகிறாரு, பேசு பேசு அப்படின்ட்டு போயிட்டேன்ட்டார்.
ஓகே. ம்.
அது வேற யார்கிட்டயும் சொல்லிட்டு போறாரு அவர்.
ஓகே.
நான் நான் ஒரு விளையாட்டாக பேசின வீடியோ, விளையாட்டானா அது கொஞ்சம் சீரியஸான இஷ்யூ தான், சரி பேசினா நல்லா இருக்குமா அப்படின்ட்டு பேசினேன், அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு.
ம். ஓகே.
அப்போ ஏதோ ஒரு சக்தி, நான் நினைக்கிறேன் திருச்செந்தூர் செந்திலாண்டவன்னு,
ம்.
சுவாமியை கும்பிடாதவன் என்ன நினைப்பான், அது ஏதோ ஒரு இறை சக்தின்னு நினைப்பான், ஏதோ பிரபஞ்ச சக்தின்னு நினைப்பான் இல்லையா?
ம்.
நம்மளை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது, அதை பிடித்து கொள்ளும்பொழுது நன்மைகள் நடக்குதுமா.
Okay sir. So நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இந்த ஒரு நேரம் எங்களுக்காக ஒரு பொன்னான நேரமா மாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய அவமானப்பட்டிருக்கிறேன்.
ம்.
அவமானம்னா இந்த வேலை இல்லாமல் அது மாதிரியான விஷயங்களை என்னை காப்பாற்றியது யாருன்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவன் மட்டும்தாம்மா. அவன் மட்டும்தான் என் கூட இருக்கான். முருகரை பிடித்து கொள்ளுங்கள், சுவாமி தான் கடைசியாக நம்ம போய் சரணாகதி, இதுதான் உச்சகட்டம்.
ம்.
அவரை கழுத்தை பிடிச்சி கேளுங்க, நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.